ஜல்லிக்கட்டு காளைகளின் மீது கொண்ட அதீத அன்பால் தாயாக மாறி காளைகளை பராமரித்து வருகிறார் பெண் ஒருவர். அவர் குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அடுத்த ஐயனார்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சுதந்திரா தேவி. இவரது கணவர் கதிரேசன் பரம்பரை பரம்பரையாக ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்த்து வருகிறார். திருமணத்திற்கு பின் குமரேசன் ஜல்லிக்கட்டு காளையை வளர்ப்பதை வெறுத்த சுதந்திரா தேவி பல ஜல்லிக்கட்டு போட்டிகளில் அவர் வளர்த்த காளைகள் பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெற்றதை அடுத்து காளை வளர்ப்பில் ஆர்வம் கொண்டுள்ளார். இதுவரை பத்துக்கும் மேற்பட்ட காளைகளை வளர்த்துள்ள சுதந்திரா தேவி காளைகளை ஒரு தாயைப் போலவே அன்புடன் பராமரித்து வருகிறார். மிகவும் சுகாதாரமான முறையில் காளைகளை பராமரித்து வரும் சுதந்திரா தேவி ஏழ்மையான சூழ்நிலையிலும் சத்தான உணவுகளையே தான் வளர்க்கும் காளைகளுக்கு வழங்குகிறார். அது மட்டுமில்லாமல் நீச்சல் பயிற்சி உள்ளிட்ட சிறப்பு பயிற்சிகளையும் காளைகளுக்கு சுதந்திரா தேவியே வழங்கி வருகிறார். பல்வேறு ஊர்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கும் காளைகளை இவரே அழைத்துச் செல்கிறார். அதேபோல் வாடிவாசலில் கொம்பு வச்ச சிங்கமாய் சீறிப்பாயும் காளை இவரை கண்டதும் அமைதியாக பின்னால் செல்கிறது. இரண்டு காளைகளை வளர்த்து வரும் சுதந்திரா தேவி ஆரம்பத்தில் தனக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தந்த காளைக்கு வைத்த மன்னன் என்ற பெயரையே தற்போது வளர்க்கும் காளைகளுக்கு வைத்துள்ளதாகவும், இதுவரை களம் கண்ட ஜல்லிக்கட்டு போட்டிகள் அனைத்திலும் வெற்றியை மட்டுமே பதிவு செய்து பரிசுகளை வென்ற காளைகள் இந்த ஆண்டு நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியிலும் வெற்றியை உறுதி செய்யும் என்றும் தெரிவித்தார். ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்போருக்கு சிறப்பு உதவிகளை அரசு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார்.
யாருக்கு இருந்தாலும் இல்லாட்டி இதுக்கு நாங்கள் வாங்கி போட்டுருவோம். நல்லா மாட்டை பாசமாகத்தே வளர்ப்பேன். மாடு வச்சு வளர்க்குறாங்க, நம்ம புருஷனை கொண்டு வரோம், நம்ம பிள்ளை ஒத்த பிள்ளைய வச்சு தப்பிச்சு ஓடிடுவோம்லாம் போனேன். ஆனால் எனக்கு அப்புறம் எனக்கா என்ன உணர்ச்சி வந்துச்சோ இந்த இதில் இறங்கிட்டேன்.
இதே கிராமத்தைச் சேர்ந்த ராமன் எனும் மாடுபிடி வீரர் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் வெற்றி பெறும் மாடுபிடி வீரர்களுக்கு அரசு பணி வழங்க வேண்டும் என்றும், முக்கிய நபர்களின் காளைகளை அடக்கும்போது முதலில் பாராட்டி வந்தவர்கள் சமீப காலமாக அவர்களின் காளைகளை அடக்கினால் மிரட்டல் விடுப்பதாகவும், இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார்.
எங்கள் காலையை பிடிச்சி ட்ரைனிங் ஆகி தான் பெரிய வாயிலே பிடிப்போம். பெரிய வாயில பிடிச்சி இதாகிக்கிருந்தோம். இப்போ வந்து அப்படி கிடையாது. டோக்கன் வாங்க முடியல, பண்ண முடியல, ஏன்டா ரொம்ப கஷ்டமாகி போகுது.
ஏண்டா அதுக்காக வேண்டி கவர்மெண்ட்டுக்கிட்ட நாங்கள் ஒரு கோரிக்கை எனக்காக தான் கேட்குறோம். இந்த போர்ட்ஸு ஜல்லிக்கட்டு ஒரு போர்ட்ஸாக நினச்சி மதித்து ஒரு கவர்மெண்ட்டு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்கண்டா கவர்மெண்ட்டு எங்கள் மீது கொஞ்சம் படித்த மக்கள் படிக்காத மக்கள் எல்லா பேரும் மாடு பிடிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும், மூலதானமாக இருக்கும், பழைய வரலாறு மாறாமல் இருக்கும். அதை நான் வந்து ரொம்ப கோரிக்கையாக வந்து கேட்குறேனே.
ஜல்லிக்கட்டு காளைகள் மீது கொண்ட அதீத பாசத்தால் தாயாக சுதந்திராதேவி காளைகளை பராமரித்து வருவது அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
பத்து மாடுல எந்த அளவுக்கு ஜெயிச்சு வந்திருக்கு?
எங்கள் மாடு பூராமே நல்லாத்தே வந்திருக்கு. எத்தனை ஊர் வேணுமோ அத்தனை ஊரும் போயிருக்கு. நான் போகல. ஆனால் எங்கள் எங்கள் புருஷன், எங்கள் ம மகன், எங்கள் சொந்தக்காரங்க தான் போவாங்க. நான் வளர்க்குறதோட சரி.